ඔහු ආත්මයාණන්ගේ අනුභවයෙන් කාන්තාරයකට මා ගෙන ගියේය. මොනවද වසන මොදලාදලයි.
ஆவிக்குள் என்னை வனாந்தரத்திற்கு கொண்டு போனான்.
එවිට දේව අපහාස නාමවලින් පිරී සිටියා වූ ඉස් සතක් හා අං දසයක් ඇත්තා වූද රතු පාට මෘගයෙකු පිට ස්ත්‍රියෙක් වාඩි වී ඉන්නවා දුටිමි.
அப்பொழுது ஏழு தலைகளையும் பத்து கொம்புகளையும் உடையதும் தூஷணமான நாமங்களால் நிறைந்ததுமான சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன்.
එළිදරව් දහතුන මම උගන්වද්දී
வெளிப்படுத்தல் பதிமூன்றாம் அதிகாரம் கற்றுக் கொடுக்கிற பொழுது
ඔය ඔලු හත හිස් හත ගැනයි
ஏழு தலைகளை குறித்தும்
ඔය අං දහය ගැනයි මං උගන්වලා ඉවරයි.
பத்து கொம்புகளை குறித்து உங்களுக்கு கற்றுக் கொடுத்து விட்டேன்.
ඒ නිසා ඒක දැන් මං උගන්වන්න යන්නේ නෑ.
ஆகவே அதை இப்பொழுது கற்றுக் கொடுக்க போவதில்லை.
රතු පාට මෘගයෙකු පිට ස්ත්‍රියෙක් වාඩි වී ඉන්නවා දුටිමි.
சிவப்பு நிறமுள்ள மிருகத்தின் மேல் ஒரு ஸ்திரீ ஏறி இருக்க கண்டேன்.
ඒ ස්ත්‍රී රන්නිල් සහ රතු පාට වස්ත්‍ර පැළඳ,
அந்த ஸ்திரீ இரத்தாம்பரமும் சிவப்புமான ஆடையும் தரித்து, இதை குறித்து மாத்திரம் சொல்கிறேன்,
ඒ ටික විතරක් මං කියන්නම්. රතු පාට මෘගයා.
சிவப்பு நிறமுள்ள மிருகம்.
රතු පාට රතු පාට රතු පාට ඇයි ඒ?
ஏன் சிவப்பு நிறம் சிவப்பு நிறம் சிவப்பு நிறம் என்று சொல்லப்படுகிறது?
හැම වෙලේම Bible ඒ රතු පාට දැක්කහම ඒක ධන නැත්තම් ඍණ කියලා හිතන්න එපා.
அதாவது சிவப்பு எப்பொழுதும் வேதத்திலே சிவப்பு நிறத்தை காண்கிற பொழுது அதை மறை அல்லது நேர் என்று சொல்லியே நினைக்க வேண்டாம்.
මොකද යේසුස් වහන්සේගේ නාමය හරහා දෙවියන් වහන්සේ ගැන කතා කරනකොට රතු පාට ආවොත් ඒක යේසුස් වහන්සේගේ ලේ.
அதாவது தேவனுடைய நாமத்தை குறித்து சொல்லப்படுகிற இடத்திலே சிவப்பு என்று வருகிற பொழுது அது இயேசு Christ வினுடைய இரத்தத்தை குறிப்பிடுகிறது.
යක්ෂයා පිළිබඳව නැත්තම් බාබිලෝන් පිළිබඳව රතු පාට කියලා අපි දැක්කොත් ඒක පාපිෂ්ඨ ලේ, ලේ වැගිරීම.
பிசாசை குறித்து அல்லது பாபிலோனை குறித்து சிவப்பு என்ற வார்த்தை பதம் உபயோகிக்கப்படுகிற பொழுது அது பாவத்தை குறித்து குறிப்பிடுகிறது.
එතකොට රතු පාට වස්ත්‍ර පැළඳ ඔය ගෑණි ඉන්නවා කියන්නේ
அப்பொழுது சிவப்பு ஆடையின் தரி சிவப்பு நிற ஆடை தரித்த பெண் இருக்கிறாள் என்று சொல்லும் பொழுது
මුළු ජන සමූහයාගේම ලේ වැගිරීම ඔය සංකේතමත් කරගෙනයි ඔය ගෑණි ඉන්නේ.
முழு ஜனத்தினுடைய இரத்தமும் சிந்தப்படுகின்ற ஒரு சூழ்நிலையில் அவள் இருக்கிறாள், அதன் மேல் இருக்கிறாள் என்றுதான் அர்த்தம்.
මොකද යක්ෂයාට ඕනේ
ஏனென்றால் பிசாசுக்கு தேவை
ආබෙල් කියන පුද්ගලයා පටන්
ஆபேல் என்கிற நபர் தொடக்கம்
අද ජීවත් වෙන කුඩා ලදරුවා දක්වා
இன்று வாழ்கிற சிறு குழந்தைகள் பரியந்தமும்
හැම කෙනාම ලේ සලන්න.
எல்லோரும் இரத்தத்திற்கு சரண்டர் அடிமை.
නෑ, ලේ සලන්න.
இரத்தம் அங்கே ச- வடிய விட வேண்டும், சிந்தப்பட வேண்டும்.
සින්ද. හැබැයි දෙවියන් වහන්සේට ඕනේ
ஆனால் தேவனுக்கு தேவை
ඒ හැම මනුෂ්‍ය වෙනුවෙන්ම යේසුස් වහන්සේගේ ලේ සලමින්
எல்லோருடைய இரத்தத்திற்காக இயேசுவினுடைய இரத்தம் சிந்தப்பட வேண்டும்.
මනුෂ්‍යව ඒ ලේ වලින් බේරගන්න.
அந்த இரத்தத்தை சிந்தப்படுதலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்பதே தேவன்.
යක්ෂයයි දෙවියන් වහන්සේ අතර තියෙන ඔය වෙනස දැක්කද?
தேவனுக்கும் பிசாசுக்கும் இருக்கிற இந்த பெரும் வித்தியாசத்தை பார்க்கிறீர்களா?
ඔන්න දැන් මෙතන දේවල් තුනක් හතරවෙනි පදේ මම පෙන්වන්න යනවා.
நான்காவது வசனத்திலே மூன்று காரியங்களை உங்களுக்கு காண்பித்து தருகிறேன்.
ඔය රතු පාට වස්ත්‍ර පැළඳ
சிவப்பு இரத்தாம்பர அல்லது சிவப்பு ஆடை தரித்து
රණින්ද
பொன்னினாலும்
අනර්ඝ ගල් සහ මුතු වලින්ද සැරසී සිටියාය.
இரத்தினங்களினாலும் முத்துக்களினாலும் சிங்கரி சிங்காரிக்கப்பட்டு.
දැන් ඔබ නිකන් කියවනකොට ඕක නිකන් ටක ටක ගාලා කියවගෙන යයි.
நீங்கள் அதை வாசிக்கிற பொழுது சும்மா நேரடியாய் வாசித்து செல்வீர்கள்.
ආ එයා ෂර්ට් එකක් ඇඳලා ටයි එකක් ගහගෙන එහෙම කෝට් එකක් ඇඳගෙන හිටියා. ඒ වගේ.
ஆ, அதை உடுத்தி இதை உடுத்தி ஏதோ போத்துக் கொண்டிருந்தால் என்று வாசித்து போவீங்க.
හැබැයි මෙතන තියෙන්නේ දේවල් තුනක්.
ஆனால் இந்த இடத்திலே மூன்று விட- மூன்று விடயங்களை குறித்து சொல்லுகிறது.
රන්.
பொன்
මොකටද දන්නවද?
எதற்கு?
පාලනය.
ஆட்சி, ஆளுமை.
රජ රජවරුන්ට ඉස්සර තෑගි දෙන්නේ රත්තරන්.
முன்பு ராஜாக்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பரிசு என்ன? பொன்.
එතකොට මේ බාබිලෝනයේ දේශපාලන පැත්ත තමයි ඕක ඕකෙන් පෙන්වන්නේ.
இதுல என்னத்தை அடையாளப்படுத்துகிறது? பாபிலோனிய அரசியல் ஆளுகையை குறித்து குறிப்பிடுகிறது.
අනර්ඝ ගල්.
ரத்தினங்கள் என்று சொல்லப்படுகிறது.
අනර්ඝ ගල් ඒක බහුවචනයෙන් කියලා තියෙන්නේ.
அதாவது பன்மை வார்த்தையில சொல்லப்படுகிற ரத்தினங்கள்.
ඔය ආගමික ස්ථාන නිර්මාණය කරද්දී ඒ කාලේ
அந்த காலகட்டத்திலே மத வழிபாட்டு தலங்களை உண்டு பண்ணுகிற பொழுது
විවිධාකාර ගල් වලින් මේ මේ මැණික් ගල්, අර ගල්, මේ ගල්, ඒවා ඒ ගල් වලින් තමයි ඒ දේවාල ඒ අය නිර්මාණය කරේ, රූප නිර්මාණය කරේ.
அவர்கள் உண்டு பண்ணின மத வழிபாட்டு ஆலய தலங்களுக்கு சிலைகளோ ஆலய கட்டிடங்களுக்கோ மாணிக்க கற்கள், விலையேறப்பெற்ற கற்களை பதித்துத்தான் அவர்கள் அதை உண்டு பண்ணினார்கள்.
එතකොට ඕක සංකේතවත් කරන්නේ ආගම්.
ஆ, இது அடையாளப்படுத்துவது எதை? மதத்தை.
මුතු.
முத்துக்கள் என்று சொல்லப்படுகிறது.
ඉස්සර මුතු වලින් මිනිස්සු ව්‍යාපාර කරා.
அதாவது முத்துக்களை கொண்டு மனிதர்கள் முன்பு வியாபாரம் பண்ணினார்கள்.
එතකොට මේ මුතු සංකේතවත් කරන්නේ ආර්ථිකය.
அப்படியானால் இந்த முத்துக்கள் எதை அடையாளப்படுத்துகின்றது? அங்கே பொருளாதாரத்தை அல்லது வாணிபத்தை.
දැන් ඒ ගෑණි ගැන තේරෙනවද ඔයගොල්ලන්ට?
இப்போது உங்களுக்கு இந்த பெண்ணை குறித்து விளங்குகிறதா?
ඒ ගෑණි පැනදගෙන ඉන්නේ
இந்த பெண் உடுத்து வருவது, அணிந்து வருவது பொன், அது ஆட்சி, ராஜரீகம்,
රන්, රජකම, වටිනා ගල්.
பெருமதியான ரத்தினங்கள், மதம், முத்துக்கள்,
ආගම්, මුතු, ව්‍යාපාරය නැත්තම් ආර්ථිකය.
அது வியாபாரம் அல்லது வாணிபம், பொருளாதாரம்.
ඒ කියන්නේ දේශපාලන, ආගමික, ආර්ථික ඒ බාබිලෝන් තුනම දැන් මේ එක බාබිලෝන් කාන්තාවක් හැටියට සංකේතාත්මකව අපිට කියලා තියෙනවා.
அப்படியானால் இவை குறிப்பிடுவது என்னத்தை? பொருள், அரசியல் ரீதியான, மத ரீதியான, வாணிப அல்லது பொருளாதார ரீதியான இவை மூன்றுமே ஒன்றிணைத்து வருகிற பெண்ணை குறிக்கின்றது.
කියවන්න දැන්.
පිළිකුල්කම් වලින්ද ඇගේ වෛශ්‍යාකමේ අපවිත්‍රකම් වලින්ද පූර්ණ වූ රන් කුසලානයක් ඇගේ අතේ තිබුණේය.
හ්ම්.
தன் வேசித்தனமாகிய அருவருப்புகளாலும் அசுத்தத்தாலும் நிறைந்து பொற்பாத்திரத்தை தன் கையிலே பிடித்திருந்தாள்.
කියවන්න.
ඇගේ නළල පිට රහසක්ය. මහා බබිලෝනිය පොළොවේ වෛශ්‍යාවන්ගේද පිළිකුල්කම් වලද මව්ය යන නාමය ලියා තිබුණේය.
மேலும் ரகசியம் மகா பாபிலோன் வேசிகளுக்கு வேசிகளுக்கும் பூமியிலுள்ள அருவருப்புகளுக்கும் தாய் என்னும் நாமம் அவள் நெற்றியிலே எழுதியிருந்தது.
දැන් ඕගලන්ට පැහැදිලිවම තේරෙනවා ඇති.
இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக விளங்கும் அல்லது புரியும் என்று நினைக்கிறேன்.
නමක් ගහලා තියෙනවා.
ஒரு பேர் போட கொடுக்கப்பட்டிருக்கிறது.
ඕකේ දේවල් තුනක් තියෙනවා ඔය නමේ.
அந்த பேரிலே மூன்று விடயங்கள் இருக்கிறது.
රහසක්ය.
ரகசியம் என்று சொல்லப்படுகிறது.
ඒක මම හිතන්නේ ඉංග්‍රීසියෙන් ලස්සනට ඇති මිස්ට්‍රි.
ஆங்கிலத்திலே மிஸ்ட்ரி என்று சொல்லப்படுகிறது. அது
ඒ කියන්නේ රහස කියන්නේ සීක්‍රට්.
அதாவது ரகசியம் என்பது ஆங்கில சீக்ரெட் என்று சொல்லுவார்கள்.
සීක්‍රට් වෙනයි මිස්ට්‍රි වෙනයි.
சீக்ரெட் என்பது வேறு, மிஸ்ட்ரி என்பது வேறு.
දැන් මම පාස්ටර් ගජේන්ද්‍රන්ට මොන හරි එකක් රහසෙන් කියනවා.
பாஸ்டர் எனக்கு ஒரு ஏதோ ஒன்றை ரகசியமாய் சொல்லுகிறார்.
ඒක රහස කියලා කියන්නේ ඔයගොල්ලන්ට ඇහෙන්නේ නැති නිසා.
அது ரகசியம் என்பது நீங்கள் அதை கேட்காதபடியினால்.
නමුත් මිස්ට්‍රි කියලා කියන්නේ මොනවද දන්නවද?
ஆனால் மிஸ்ட்ரி என்று சொல்லப்படுவது என்ன?
මං ඔයගොල්ලන්ට කිව්වත් ඔයගොල්ලන්ට වැටහෙන්නේ නැහැ මොකද්ද මේ කියන්නේ කියලා.
நான் உங்களுக்கு சொன்னாலும் என்ன என்று உங்களுக்கு புரியாது, விளங்கவே விளங்காது.
එතකොට බාබිලෝන් කියන ඒ කාන්තාවට දීලා තියෙන නම රහස කියන එක නෙවෙයි,
அந்த இடத்திலே பாபிலோனிய அந்த பாபிலோன் என்கிற அந்த பெண்ணுக்கு கொடுக்கப்பட்ட பெயர் ரகசியம் என்பது அல்ல,
mystery. How do you say mystery in Sinhala? Anybody?
Mystery என்று சொல்லப்படுகிறது ஆங்கிலத்தில். அதாவது
தமிழ்ல என்ன யாருக்காவது தெரியுமா? What is mystery in Sinhalese?
மறைந்து,
ආ? අභිරහසද? ඒ කියන්නේ කිව්වත් තේරෙන්නේ නැහැ. අභිරහස. Thank you uncle.
அதாவது தமிழிலே அது புரியாத புதிர்.
ආ පුදිර්. ඔය තියෙන්නේ බඩු. ආ අභිරහස. ඒක ඇහෙනවා, මේ කියන එක ඇහෙනවා,
அது சொல்லுகிறது கேட்கும், ஆனால் விளங்கவே விளங்காது.
තේරෙන්නේ නැහැ. එහෙමනේ බාබිලෝනය මුළු ලෝකෙම මෙච්චර අවුරුදු දහස් ගණන් පාලනය කරගෙන යන්නේ.
அப்படித்தானே பாபிலோன் இத்தனை ஆயிரம் வருடங்கள் அரசாட்சி செய்து கொண்டு செல்லுகிறது.
ඔන්න රහස, ඒ අභිරහස. හරිද?
இந்த மகா புதிர்.
මහා බාබිලෝනිය.
அடுத்து சொல்லுகிறது மகா பாபிலோன்.
ඒ කියන්නේ බාබිලෝන් කියන්නේ නිකන් අර ඇහැට පේන්නේ නැහැ, කනට ඇහෙන්නේ නැහැ.
இது பாபிலோன் என்று சொல்லும் பொழுது காதுக்கு விளங்கவில்லை, கண்ணுக்கு புலப்படவில்லை.
හැබැයි ඒක හරි විශාල විදියට පාලනය කරගෙන ඉන්නවා.
ஆனால் அது மிக பா- பாரதூரமாக பரந்த அளவிலே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது.
ඊට පස්සේ වෛශ්‍යාවන්ගේද පිළිකුල්කම් වලද මව්ය. වාව්.
அதன் பின்பு சொல்லப்படுகிறது, வேசிகளுக்கும் பூமியில் உள்ள அருவருப்புகளுக்கும் தாய்.
තේරෙනවද කොච්චර භයානක දෙයක්ද ඔය බාබිලෝනය කියන්නේ?
பாருங்கள், எவ்வளவு ஒரு பயங்கரமான விடயம் இது. பயங்கரமானவளாயிருக்கிறாள் இந்த மகா பாபிலோன்.
ඉතින් බලන්නකෝ මං කියලා දීලා ඉවරයි, මතක් කරලා දෙන්නම්.
நான் சொல்லி முடித்து விட்டேன், மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன்.
පසුගිය කාලෙක මං උගන්ලා තියෙනවා මේක.
இதற்கு முன்பு நான் கற்றுக் கொடுத்திருக்கிறேன்.
දේශපාලන බාබිලෝනය තමයි අන්තික්‍රිස්තුස්.
தேச அ- அரசியல் ரீதியான பாபிலோன் தான் அந்தி Christ.
අරසිය. ආගමික බාබිලෝනය තමයි අර ව්‍යාජ ප්‍රොපේතවරයා.
மத ரீதியான பாபிலோன் தான் கள்ள தீர்க்கதரிசி.
ආර්ථික බාබිලෝනය තමයි ඒ මුර්ගයා. මතකද?
அதாவது பொருளாதார ரீதியான பாபிலோன் தான் அந்த மிருகம்.
ඒ තුන් දෙනා තමයි අර අවුරුදු හත පාලනය කරන්න යන්නේ.
இந்த மூவரும் தான் இந்த ஏழு ஆண்டுகளை ஆட்சி செய்வார்கள்.
ඒතර බලන්න බාබිලෝනය මොන තරම් බලවත් බලගතුද කියලා.
அப்பொழுது பாருங்கள், இந்த பாபிலோன் எவ்வளவு பலமுள்ளதாய் இருக்கிறது என்று.